வணக்கம், வாழ்க வளத்துடன். உங்கள் சக்தி ஜெய் ஜெயகணேஷ் பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் மூலமாக இந்த காணொலியெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒத்துழைப்பும் பேர் ஆதரவும் மூலமாக நிறைய நல்ல விஷயங்களை நம்ம அப்படியே தொடர்ச்சியாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னும் அதிக அளவில் எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் செய்கிற பட்சத்தில், உதவி செய்யும்போது இன்னும் நிறைய நல்ல வீடியோக்கள், நல்ல ஆன்மீக தகவல்கள், ஆலய தகவல்கள், சித்தர்கள் ஜீவ சமாதி மற்றும் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு தனிப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க. அதாவது குறிப்பிட அதாவது குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயங்கள், இந்த ஊருடைய ஸ்பெஷல் இதுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியாதே இருக்குது. நீங்கள் எல்லாம் நம்மளை தொடர்பு கொண்டு அதெல்லாம் கொஞ்சம் சொல்கிற பட்சத்தில் நம்ம அந்த ஊருடைய பெருமைகளை வெளியே கொண்டுட்டு வர்றதுக்கு உதவியாக இருக்கும். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இன்னும் நிறைய பேரால் நிறைய ஆலயங்களை தரிசிக்க முடியலைங்க. அதாவது அந்த மாதிரி ஆலயங்களை நம்ம சேனல் மூலமாக ஒளிபரப்பும் போது பொதுமக்கள் நிறைய பேர் அதை பார்த்து பயனடைஞ்சு ரொம்ப மகிழ்ச்சியை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு நீங்கள் எல்லாருமே பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் கொடுக்கக்கூடிய பேர் ஆதரவுனால தான் அந்த விஷயம்லாம் நடந்துகிட்ருக்கு. நிறைய நண்பர்கள், நிறைய அடியார்கள் எல்லாருமே தங்களுடைய இடத்த கூப்பிட்டு நம்மளை வீடியோ எடுக்க சொல்கிறாங்க. எடுத்து தான் அந்த மாதிரி நிறைய விஷயம் போட்டுட்ருக்கோம். நம்ம இன்னும் நமக்கு பேர் ஆதரவு கொடுக்குற பட்சத்தில் இன்னும் நிறைய விஷயங்களை நம்மளால் தொகுத்து வழங்க முடியுங்க. சிவாய நமக்கு. திருச்சிற்றம்பலம். இந்த அறியாமை அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன விஷயங்க. ஆனால் பெரிய விஷயத்தை இழக்கிறதுக்கு அது அந்த விஷயம் செய்யணும்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. இப்போது ஆலயத்துக்கெல்லாம் நம்ம போயிடுறோம். இறைவனை தேடி தான் ஆலயத்துக்கு போய் இறைவனை தரிசனம் பண்ணிகிட்டு இருக்கோங்க. அப்படி தரிசனம் பண்ணும்போது கண்ணுக்கு முன்னாடி இருக்கும்போது கடவுளை அதை மறந்து கண்ணை மூடி நம்ம வழிபாடு பண்ணுறது எந்த அளவுக்கு அறியாமைன்னு புரியுதுங்களாங்க. அதாவது இறைவனை தேடி தான் ஆலயத்துக்கு போய் ஆலயத்து சன்னிதானத்துக்குள்ளே இறைவனுக்கு முன்னாடி நின்று நம்ம வழிபாடு பண்ணுறோம். அப்போது நம்மளுடைய அறியாமை கண்ணை மூடி வழிபாடு பண்ணுறது எவ்வளோ சரியான விஷயமான்னு கொஞ்சம் யோசிச்சா போதுங்க. கண்ணுக்கு முன்னாடியே கடவுள் இருக்காருன்னு தெரியும். தெரிஞ்சும் நம்ம கண்ணை மூடி வழிபாடு பண்ணுறது எந்த விதத்தில் சாத்தியமாகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி தாங்க நம்மளுடைய வாழ்க்கையில் தெரிஞ்சும் தெரியாமலும் புரிஞ்சும் புரியாமலும் அறிஞ்சும் அறியாமலும் நிறைய சின்ன சின்ன தவறுகள் நம்ம செய்துட்டு இருக்கோங்க. அந்த மாதிரி விஷயங்கள் செய்யும்போது பல நல்ல விஷயங்களை நம்ம இழக்கிறதுக்கும் தொலைக்கிறதுக்கும் கடைசி வரைக்கும் அது நம்ம கையில் சேராகிறதுக்குமே சேராது இருக்கிறதுக்குமே நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் வேலை செய்யணும்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. இந்த அறியாமையிலேருந்து கொஞ்சம் வெளியே வந்தாலே பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அதன் மூலம் பல பேருக்கு பல நல்ல விஷயங்கள் செய்ய முடியுங்க.
jaiganesh பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்கிற யூடியூப் சேனல் மூலமாக இந்த காணொலியெல்லாம் பார்த்துட்ருங்க. நட்டுணையாக நமச்சிவாயவே. பெற்றோரை நேசிப்போம். வாழ்க வளத்துடன். நமச்சிவாயம்.